ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு நடக்கிற தூரம் அவ்வளோதான். நடந்து போகிற தூரத்தில் காட்டு தீ பரவச்சு யாரோ வச்சு விட்டாங்க தீ. அது ஒரு வகையில் பார்க்க நமக்கு அது எரியும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அழகாக இருக்க மாதிரி இருக்கும்.
வண்டியில
ஆனால் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் அதில் எரிஞ்சு போயிட்டு ரொம்ப அதில் இருக்க பாம்பு, அதில் இருக்கிற விலங்குகள் எதுவுமே இருக்க முடியாது பார்த்துக்கோங்களேன். எல்லாமே போயிடும் காட்டிலேருந்து. இப்போ எல்லாமே நம்ம ஊருக்குள்ளே தான் வரும். ஏன் நாங்கள் இப்போ எல்லாருமே காட்டுக்கு போகிறது முடியாது. பாம்புங்க வரும், தேளுங்க, பூரான், பெரிய மலைப்பூரான் இருக்குது பாருங்க. மலைப்பூரான் எல்லாமே இப்போ வீட்டாண்ட வந்துருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஒரு இடத்த வச்சாங்க, மலைக்கு அந்த பக்கம் இருந்து முன்னாடி எரிஞ்சிட்டு வருது பார்த்தீங்களா. மலை மேலே தீ இருக்குது பாருங்க. ஆனால் ஏறி இறங்கிடலாம், மலை ஏறி இறங்கலாம். அந்த அளவுக்கு தான் சின்ன குன்றும்பாங்கல்ல, குன்று மாதிரி தான் எல்லாமே. ஆனால் இந்த மலையில் வந்து மானு கூட இருக்குதுன்றாங்க. மானும் பார்த்துருக்கோம் நாங்கள் வந்துட்டு போகிறது.
ம். திருமன் பாதம் பாதம் அது.
பன்றிங்க இருக்குது, மான் இருக்குது, இன்னும் சின்ன சின்ன விலங்குகள் நிறையா இருக்குங்க. நரி கூட இருக்குது. ஆனால் அவங்க இப்போ எப்படி தப்பிப்பாங்கன்ட்டு எனக்கே தெரியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் ஈஸியாக ஓடி வந்துருங்க. கொஞ்சம் நெருப்பு வைக்கும் போதே ஒன்றா பாறைக்குள்ளே போகிறதோ இல்லைன்னா நம்ம காட்டு பகுதிக்குள்ளே வந்துடுறதோ வந்துடும். இந்த பெரிய விலங்குகள் தான் கொஞ்சம் கஷ்டம். மான் இது மாதிரி இருக்கிறது தான் கஷ்டம், எங்கே போய் ஓடி ஒளியறது அப்படின்ட்டு. பக்கத்துலேயே இருக்குது, மலைக்கு பக்கத்துலேயே நமக்கு வீடு, நம்மளோட நிலம் அங்கே தான் இருக்குது. விவசாய நிலங்கள் இங்கே தான் இருக்குது நமக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் கஷ்டமும் ஆனால் கண்ணுக்கு பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். ஏன்டா தீ வச்சு விட்டானுங்க, இது மாதிரி பண்ணானுங்க அப்படின்னு கோபமும் வரும். ஆனால் யாருன்னா தீ வைக்கிறாங்களா இல்லை அதே பிடிச்சிக்குதா இந்த வெயிலுக்குன்னு தெரியல, அது ஒரு விஷயம். ஆனால் வரிசையாக எங்கள் ஊரில் இருக்கிற சுற்றி இருக்கிற மலைங்க எல்லா மலையிலையுமே தீ எரியும், கொழுந்து விட்டு எரியும். ஒவ்வொரு நைட்டும் ஒவ்வொரு பக்கம் எரியறதை பார்க்கலாம். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கவும் நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் லாங் டைம் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்ருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்க பாட்டுக்கு அவங்க எரியறது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கள்ல, தீயை வந்து அதான் நினச்சாதான் தீயை தீயால் தான் அணைக்க முடியுமோ தவிர நம்ம தண்ணி ஊற்றியெல்லாம் அணைக்கவே முடியாது. காற்றுலேயும் அணைக்க முடியாது. காற்றடிச்சுன்னா இன்னும் நல்லா தான் பரவுமே காணி எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இங்கே காட்டில் நாங்கள் விவசாயம் பண்ணுற இடங்களில் வந்து என்ன பண்ணுவோன்னா, தனியாக வரப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் விட்டு தான் நாங்கள் இந்த சைடு பயிர் செஞ்சிட்ருக்குறாங்க எங்கள் பக்கத்து நிலத்துக்காரங்க.
அம்மா பாம்பு இருக்கும் போகாத. ஏய் ஆஹாஹா, பாம்பு இறங்கி வரும், நீ வா வாமா.
அதனால் பயம் இல்லை அவங்களுக்கு. ஆனாலுமே நம்ம இயற்கையோட இயற்கையாக வாழும்போது இது எல்லாத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்குது.
சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா?
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அழகு இருக்கிற இடத்த ஆபத்தும் இருக்கும், அமைதியும் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு இது படம் பிடிச்சி காட்டணும்னு தோணுச்சு, அதனால் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. ஆஃப்டர் லாங் டைம் உங்ககிட்ட வரேன் நான், சரிங்களா?